தேர்ட் ஐ அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா நமக்குள்ள. அந்த தேர்ட் ஐயை நல்லா ஆக்டிவேட் பண்ணிக்கும் போது நிறைய உலகங்களை பார்க்கலாம், நிறைய மகான்களுடைய இன்ட்ராக்ஷனை நமக்கு வந்துட்டு கிடைக்கும். நம்ம தியானம் மூலமா நமக்குள்ள நம்ம டிராவல் பண்ணி, இதுதான் உள்முகமான பயணம். ஒருத்தருக்கு இந்த செடிகள், மரங்கள், அதுல இருந்து எடுக்கக்கூடிய மருந்துகள், இதெல்லாம் எப்படி அப்படின்றது அந்த சைலன்ஸ்ல தான் வந்தது. சில மகான்களுக்கு, சில யோகிகளுக்கு அந்த சைலன்ஸ்ல கிரியேட்டிவிட்டி அப்படின்றது வந்தது. இது இந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது நம்ம வாயால பேசினா அவங்களுக்கு கேட்காது. அப்போ அவங்க வந்துட்டு சில சிக்னல்ஸ் மூலமா கம்யூனிகேட் பண்ணுவாங்களாம். எப்படி நம்ம டெலிகிராம் யூஸ் பண்ணுவோமோ அப்படி. அந்த ஹீலிங் அதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாம், நமக்கு நம்ம ஹீல் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் என்ன அப்படின்னா அந்த ஹெல்த் இஷ்யூ கிட்ட உட்காந்துட்டு கம்யூனிகேட் பண்ணி நம்ம பெர்மனண்டாவே நம்மளை நம்ம ஹீல் பண்ணிக்க முடியும். இது அந்த அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஓகே, நான் இங்க ரொம்ப அதிகமா பேசுறேன், அது நம்ம தூக்கத்துக்கு முன்னாடி, தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லைன்னா தியானத்துக்கு உட்கார்றதுக்கு முன்னாடியோ உட்கார்ந்துட்டு செல்ஃப் ஹிப்னோசிஸ் பண்ணணும். யூகே மேடம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸை ஃபோர்த் டைமென்ஷன், ஃபிஃப்த் டைமென்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்களை நிறைய விலாவரியா கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, மேடம் பிளாவட்ஸ்கி அவங்களுக்கு இருக்கிற எபிலிட்டி என்ன அப்படின்னா நிறைய எபிலிட்டிஸ் இருக்கு. அதுல நமக்கு நல்லா தெரிஞ்சது என்னன்னா, அவங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துக்கிட்ட உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணாங்க இல்லை அப்படின்னா கை வச்சு அவங்க கண்ணை மூடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அங்க இதுக்கு முன்னாடி என்ன எல்லாம் நடந்ததோ அதை அவங்களால பார்க்க முடியும், கேட்க முடியும். அத அந்த டைம் டிராவல், அந்த டைம் லிமிட் அப்படின்றத அவங்க கடந்து எப்ப வேணாலும் அந்த விஷயங்களை ஆக்சஸ் பண்ண முடியும். இப்படி நமக்கும் எல்லாருக்கும் அந்த எபிலிட்டிஸ் இருக்கு. நம்ம சயின்ஸை யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி நமக்குள்ள இருக்கிற சைக்கிக் எபிலிட்டிஸை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்படி யூஸ் பண்ணிக்கும் போதுதான் நம்ம அடுத்த லெவலுக்கு போவோம். இல்லை அப்படின்னா நம்ம இந்த பவுண்டரிஸ்லயே நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையை முடிச்சுப்போம். அடுத்த லெவலுக்கு போகும்போதுதான் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்றதே நமக்கு புரிய வரும். எப்படி நமக்கு இந்த ஃபோர்த் டைமென்ஷன் எபிலிட்டிஸ் அப்படின்னா இந்த ஆட்டோ ரைட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணை மூடிட்டு நம்ம புத்தகம் மேல பென் வச்சுட்டு உட்கார்ந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த மூமெண்ட் அப்படின்றது, கை மூமெண்ட் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். குர்ஷித் பாவநகரி அப்படின்னு சொல்லிட்டு the laws of spirit world அப்படின்ற ஒரு அற்புதமான புக்கு வந்துட்டு அவங்களுடைய இறந்த பசங்களால அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது மூலமா அவங்க வந்துட்டு ஹையர் வேர்ல்ட்ல இருக்கிற நாலேஜ் எல்லாத்தையும் நமக்கு புக்கா போட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி அந்த சைக்கிக் எபிலிட்டிஸ்னால நமக்கு வந்து நிறைய நன்மைகள் வரும். இதுதான் அப்படின்றது நமக்கு இந்த பிரேக் பண்ணுவோம். நான் அந்த ஈகோயிஸ்டிக் செல்ஃப் இருக்கு இல்லையா, அந்த ஈகோ திங்ல இருந்து நம்ம வந்து பியாண்ட் போய் யோசிப்போம், பார்ப்போம். தேர்ட் ஐ அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா நமக்குள்ள. அந்த தேர்ட் ஐயை நல்லா ஆக்டிவேட் பண்ணிக்கும் போது நிறைய உலகங்களை பார்க்கலாம், நிறைய மகான்களுடைய இன்ட்ராக்ஷனை நமக்கு வந்துட்டு கிடைக்கும். நம்ம தியானம் மூலமா நமக்குள்ள நம்ம டிராவல் பண்ணி, இதுதான் உள்முகமான பயணம். நம்ம வெளிமுகமா எல்லாத்தையும் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா உள்முகமாவும் நம்ம பயணம் செய்ய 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 நம்மளுடைய ஆழத்துல போயிட்டு நம்ம ரியல் செல்ஃபை வந்துட்டு நம்மளால பார்க்க முடியும். தேர்ட் ஐ நல்லா ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா நமக்கு கிளியர் வாயின்ஸ், லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற விஷயங்கள், எதிர்காலத்துல நடக்க போறிய விஷயம், ஈத்தர்ல இருக்கிற ஞானத்தை நம்மளால ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி எல்லாமே இருக்கு, அத நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ரேடியோ ஐசோடோப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்யூப்மெண்ட், அந்த எக்யூப்மெண்ட் வந்துட்டு அணுக்கள் அதுக்குள்ள இன்னும் அதுக்குள்ள போயிட்டு டிஎன்ஏவையும் அவங்க வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம நார்மலா பிசிக்கல் ஐஸ்ல பார்க்க முடியாத ஒரு விஷயம் ஒரு டெக்னாலஜி வச்சு நம்ம அதை இன்னுமே டீட்டெயிலா பார்த்து அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஆனா நமக்குள்ள அசலான எது பாக்குது, நமக்குள்ள இருந்து ஒண்ணு பாக்குது இல்லையா, அந்த அணுக்குள்ள இருக்கிற பரமாணு, அதுக்குள்ள இருக்கிற டிஎன்ஏ, அதையெல்லாம் நமக்குள்ள இருந்து ஒண்ணு பாக்குது இல்ல. ஆனா நமக்குள்ள இருக்கிறத பாக்குறதுக்கு எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லை. நீங்க இன்னும் உள்ள போய் பாருங்க உங்களை நீங்க. சோ அது பார்க்கும்போதுதான் அந்த லைஃப் அப்படின்றது முழுமையடையும். நீங்க என்னதான் ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணாலும், இது ஆக்சுவலா இந்த புக்ல வந்துட்டு அவங்க எல்லா எபிலிட்டிஸையும் மிகப்படுத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம PSSMல அதையும் தாண்டின மாஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. ஏன்னா இந்த சித்துக்கள் எல்லாமே எதுக்கு உபயோகப்படுது அப்படின்னா நம்மள நல்வழிக்கு கொண்டு போறதுக்கு இது ஒரு ஊன்றுகோலா இருக்கு. இந்த மாதிரி சாக்லேட்ஸ் எல்லாம் காமிச்சாதான் நம்ம தியானம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த எபிலிட்டிஸ் முக்கியம்தான். பட் அதையும் தாண்டி நம்மளுடைய கோர், இந்த விஷயங்கள் எல்லாம் எது பாக்குது அப்படின்ற மூல சைத்தன்யத்தை நம்ம வந்துட்டு புடிச்சுக்கணும். எல்லாமே நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல ஆல்ரெடி இருக்கு. நம்ம எல்லாமே கனிஜ சாம்ராஜ்யத்திலிருந்து புல்லு, பூண்டு, அப்புறம் ஒரு மிருகம், அப்படி நிறைய இன்கார்னேஷன்ஸை நம்ம வந்துட்டு கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். அந்த பதிவுகள் எல்லாமே நமக்குள்ளேயே இருக்கு. ஒரு மிருகத்துக்கு நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா, ஒரு மிருகத்துக்கு அந்த உடம்பு சரியில்லை அப்படின்னா எப்படி தனக்கு தான் சரிப்படுத்திக்குதோ அதை போல அந்த எபிலிட்டிஸ் எல்லாம் நமக்கு இருக்கு. எப்படி ஒரு எறும்புக்கு ஆண்டனாஸ் இருக்கும், அந்த ஆண்டனாஸ் மூலமா அது கம்யூனிகேட் பண்ணும் மிச்ச எறும்பல் கூட. அப்புறம் பேர்ட்ஸுக்கு வந்துட்டு ஃபெதர்ஸ்ல இருக்கும், அனிமல்ஸ்க்கு டெய்ல்ஸ்ல இருக்கும், ஹியூமன்ஸ்க்கு இவங்க வந்துட்டு ஹேர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுல வந்துட்டு ஹியூமன்ஸ்க்கு வந்துட்டு சைலன்ஸ்ல கம்யூனிகேஷன் இன்னும் அதிகமாகும். நம்ம புராணத்துல வந்து தட்சிணாமூர்த்தி அவர்கிட்ட சித்தர்கள் வந்தப்போ அவரு மௌனத்தை தான் உபதேசம் பண்ணாரு. அந்த மௌனத்துலதான் நிறைய நாலேஜ் டிரான்ஸ்பர் அப்படின்றது நடந்தது. யாருக்கு என்ன வேணுமோ அது கிடைச்சது. ஒருத்தருக்கு இந்த செடிகள், மரங்கள், அதுல இருந்து எடுக்கக்கூடிய மருந்துகள், இதெல்லாம் எப்படி அப்படின்றது அந்த சைலன்ஸ்ல தான் வந்தது. சில மகான்களுக்கு, சில யோகிகளுக்கு அந்த சைலன்ஸ்ல கிரியேட்டிவிட்டி அப்படின்றது வந்தது. அப்படி எல்லா இப்போ நம்ம யூஸ் பண்ற டெக்னாலஜி எல்லாமே அந்த சைலன்ஸ்ல இருந்து தான் வந்தது. அவங்க வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க ஹேர் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது எனக்கு வந்துட்டு ஹேர் அப்படின்றது கரெக்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா நிறைய புத்த பிக்ஷுக்கள் அவங்களுடைய ஹேரை வந்துட்டு எடுத்துருவாங்க இல்லையா? அப்போ ஹேர்னால வந்து நமக்கு ஞானம் வருமா அப்படின்னா அது கிடையாது. நம்ம சைலன்ஸ்ல இருக்கும்போதுதான் அந்த ஹையர் செல்ஃப் கூட கனெக்ட் ஆயிட்டு நமக்குள்ள இருக்கிற அந்த சைக்கிக் எபிலிட்டிஸ் எல்லாம் இன்னுமே நல்லா ஆக்டிவேட் ஆகும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இவங்க வந்துட்டு நல்லா பெருசா சொல்றாங்க. But as a pyramid master வந்துட்டு இந்த சித்துக்கள் எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த சித்துக்கள் காட்டி நமக்கு இது ஒரு கிஃப்ட்ஸ் மாதிரி கொடுத்து இது தியானம் பண்ணு, இன்னுமே உனக்கு வந்துட்டு நிறைய சித்துக்கள் வரும் அப்படின்ற மோட்டிவேட் பண்றதுனால இத வந்துட்டு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா நம்ம சித்துக்கள் பின்னாடி போனோம்னா அங்க ட்ராப் ஆயிட்டு அதுல இருந்து நம்ம வெளிவர்றதுக்கு இன்னும் சில இன்கார்னேஷன்ஸ் ஆகும். ஓகே, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உள்ள இருக்கிறது தான் வெளியே இருக்கிறது அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. உள்ள இருக்கிறது அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நர்வஸ் சிஸ்டம், கண்ணு, நம்ம பேசுற பேச்சு, கேட்கிற விஷயங்கள், இது எல்லாமே வெளியே கூட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெளியே எங்க இருக்கு அப்படின்னா இப்போ நம்ம கரண்ட், அந்த அந்த எனர்ஜி அப்படின்றது நமக்குள்ள இருக்கிறதுனால தான் நடமாடுறோம். அதே போல அது வெளியவும் இருக்கு. எப்படி நமக்குள்ள நர்வஸ் சிஸ்டம் இருக்கோ அப்படிதான் இந்த தண்ணி பைப்பு, இந்த பிளம்பிங் விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, டேங்க்ல இருந்து தண்ணி வர்றது, டேங்க்ல தண்ணி ஏறுறது, அதுக்கு நம்ம பைப் வச்சிருக்கோம்ல, அந்த பைப் மூலமா தான் இந்த பிளட் சர்க்குலேஷன், அதாவது நர்வ்ஸை வந்துட்டு பைப்பா குறிப்பிடுறாங்க. அப்புறம் பார்க்குற பார்வைகள் லைக் ப்ரொஜெக்டர், டிவி, மொபைல், இது எல்லாமே கண்களுக்கு அது கனெக்டட். அதுக்கப்புறமா ஸ்பீக்கர்ஸ் அது காதுக்கு, அப்புறமா நம்ம மைக் இதுக்கு வாய்க்கு கனெக்டட் அப்படின்னு சொல்லி நம்ம பாடியில என்னெல்லாம் இருக்கோ அதுதான் வெளியே இருக்கு. அப்போ பாடிக்குள்ள இருக்கிறது தான் வெளியே இருக்கு அப்படின்னும் போது இன்னுமே நம்ம சரியா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த கண்ணு, மூக்கு, காது, வாய், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மிக்சி இருக்கு, அந்த மிக்சி வந்துட்டு வாய்க்கு கனெக்டட், லைக் நம்ம அரைக்கிறோம் அதுவும் அரைக்குது. இப்படி ஒன்னொன்னும் ஒரு ஒரு வேலை செய்யும் போது இவங்க அடுத்து ரேசஸ் மேல வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்றாங்க. என்ன அப்படின்னா காமா ரேஸ், காஸ்மிக் ரேஸ், அப்புறமா எக்ஸ் ரேஸ், இதை போல இந்த ரேஸு கூட நமக்கு சம்பந்தம் இருக்கு, நம்ம பாடிக்குள்ள இருந்துதான் எல்லாம் வருது அப்படின்னும் போது இந்த விஷயங்கள் எல்லாமே ஸோ அதுக்கும் நம்மளுடைய உடலுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு, அதை மேல கவனம் செலுத்துறாங்க. இப்போ அடுத்து வந்துட்டு காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்ச ஆற்றல். இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கும் நமக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு. ஏன்னா அந்த பிரபஞ்ச ஆற்றல் தானே நமக்குள்ளேயும் இருக்கு. அது இன்னுமே நம்ம உள்ளூர்ந்து உணர்ந்து நம்ம வந்துட்டு அத நிரந்தரம் மேக்சிமம் சைலன்ஸ்ல இருந்தோம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற எபிலிட்டிஸ் இன்னுமே நல்லா ஒர்க் ஆகும். இந்த மலைவாழ் மக்கள் வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு அவங்களுடைய ஆடு ஏதோ தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு மலையில இருந்து இவங்க சில சிக்னல்ஸ் கொடுப்பாங்களாம். என்ன சிக்னல்ஸ் அப்படின்னா, இங்க என் ஆடு காணாம போச்சு, அங்க வந்திருந்தா அதை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இது இந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது நம்ம வாயால பேசினா அவங்களுக்கு கேட்காது. அப்போ அவங்க வந்துட்டு சில சிக்னல்ஸ் மூலமா கம்யூனிகேட் பண்ணுவாங்களாம். எப்படி நம்ம டெலிகிராம் யூஸ் பண்ணுவோமோ அப்படி. ஆனா அது அவங்களுக்கு புரிஞ்சு அவங்க ஆட்டோமேட்டிக்கா அத அந்த ஆடை கிடைச்சதும் கொண்டு வந்து இங்க விட்டுறாங்களாம். அப்போ இந்த கம்யூனிகேஷன் அப்படின்றது எப்படி நடக்குது அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற காமன் சென்ஸ் ரொம்ப வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த காமன் சென்ஸ் இன்க்ரீஸ் எப்படி ஆகுது அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்க நேச்சர்லயே இருக்கிறதுனால அந்த எபிலிட்டிஸ் அப்படின்றது அவங்களுக்குள்ள ஈஸியா வருது. நேச்சர்ல இருக்கும்போது நாளைக்கு பத்தியோ இல்லைன்னா நடந்ததை பத்தியோ யோசிக்காம இருக்கிறதுனால அந்த பவுண்டரிஸ் அப்படின்றது அவங்களுக்கு வந்துட்டு இருக்காது. இந்த பவுண்டரிஸ் உருவாக்குறதே எதுக்குன்னா மைண்டுடைய வேலை அதிகமா இருக்கிறதுனால நம்ம ஹையர் செல்ஃப் கூட கனெக்ட் ஆக முடியல. இந்த ஈத்தர்ல அதான் நேத்து பார்த்தோம் இல்லையா, 4 டைப்ஸ் ஆஃப் ஈத்தர் இருக்கும். அது பிளஸ் நமக்கு சாலிட், லிக்விட், கேஸ் அப்படின்ற 3 ஸ்டேட்ஸ் இருக்கு. இந்த 4 ஸ்டேட்ஸை ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணல, ஜஸ்ட் ஒரு 4 ஸ்டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 4 ஸ்டேட்ஸ்ல ஒரு ஸ்டேட்டு என்ன அப்படின்னா, ஆல்ரெடி பிரபஞ்சத்துல எல்லா விஷயங்களும் இருக்கும். இப்போ நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா சில மூவிஸ் எல்லாம் ஒரே மாதிரியான ஸ்டைல்ஸ் ஒரு ஒரு வாட்டி வரும். ஒரு வாட்டி பேய் படம் வந்துருச்சு அப்படின்னா ஒரே மாதிரி படங்கள், அப்புறம் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி ட்வின் பிரதர்ஸ், அதே போல படங்கள் ஒரு 2-3 வந்திருக்கும். ஏன் அப்படின்னா அந்த சைலன்ஸ்ல இருக்கும்போது அவங்க அப்படியே ஆக்சஸ் பண்ணுவாங்க, அதே ஸ்டைல ஒரே மாதிரி இருக்கும், பட் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். அதோடைய எசன்ஸ் ஐடியாஸ் வந்துட்டு அதே போல இருக்கும். இவங்களும் ஒரு சைட் தரப்புனரும் படம் எடுப்பாங்க, அதே போல இன்னொருத்தரும் படம் எடுப்பாங்க. பார்த்தாக்கா இவங்க வந்துட்டு காப்பிரைட் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. இந்த காப்பிரைட் போடுறது அப்படின்றது வந்து அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. பிரபஞ்சத்துல எல்லாருக்கும் ஐடியாஸ் வரும். ஒரு ஒரு வாட்டி ஒரே நேரத்துல நம்ம வந்துட்டு அந்த சைலன்ஸ் ஆக்சஸ் பண்ணும்போது நமக்கு ஐடியாஸ் ஒரே மாதிரி வருது அப்படின்றது. நிறைய டிசைன்ஸ் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கும், வேற வேற இடத்துல இருப்பாங்க, ஆனா ஒரே மாதிரி இருக்கும். இப்படி ஐடியாஸும் பாத்தீங்க அப்படின்னா சில வாட்டி ஒரே மாதிரி இருக்கும். அது because of ether. Doctor Brown அப்படின்றவங்க ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு துளி ரத்தம் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய ஹெல்த் எப்படி இருக்கும், எப்படி இருக்கு, என்ன பிரச்சனையெல்லாம் கோத்ரூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் அவங்களால அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமா? அப்போ அந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சுது, என்ன ஹெல்த் இஷ்யூ அப்படின்றது தெரிஞ்சுது அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் வந்துட்டு இன்னும் அதிகரிக்கும் ஃபியூச்சர்ல. அது மட்டும் இல்லாம நாள் ஆக ஆக Meditation அப்படின்றது நிறைய ஸ்ப்ரெட் ஆயிட்டு அதோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் தியானம் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்கா அவங்கக்குள்ள இருந்து அந்த ஒன்னஸ் ஃபீலிங் அப்படின்றது வந்துடும். அந்த ஒன்னஸ் அப்படின்ற ஃபீலிங் வந்ததும் என்ன ஆகும், எமோஷன்ஸ் அப்படின்றது குறைஞ்சிரும். எமோஷன்ஸ் அப்படின்னா நெகட்டிவ் எமோஷன்ஸ், அந்த பவுண்டரிஸ் இருக்கும் இல்லையா, பவுண்டரிஸ் குறைஞ்சிட்டு ஈக்குவாலிட்டி அப்படின்றது வரும். அந்த ஈக்குவாலிட்டி அப்படின்றது வரும்போது நிம்மதியா இருப்பாங்க. நிம்மதி இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, கிளான்ஸ் நல்லா ஒர்க் பண்ணும், பேலன்ஸ்டா இருக்கும். அதுக்கு சக்ராஸ் நல்லா அலைன் ஆகும். சக்ராஸ் அலைன் ஆச்சுன்னா என்லைட்டன்மெண்ட். என்லைட்டன் பீப்புள்ஸ் எப்படி இருப்பாங்க?
ஆல் are equal, யார் என்ன பண்ணா என்ன, அவங்களுக்குள்ள இருக்கிற நான் பண்றேன் அப்படின்ற ஒரு புரிதலோட அவங்க எடுத்துட்டு போவாங்க லைஃப. முன்காலத்துல பார்த்தோம் அப்படின்னா ஃபோன் நம்பர் அப்படின்றத நம்ம எங்க நோட் பண்ண மாட்டோம், அப்படியே மெமரியிலேயே நமக்கு இருக்கும். எத்தனையோ ஃபோன் நம்பர்ஸ் இருக்கும். ஆனா இப்போ நமக்கு அவ்வளோ மெமரி இருக்கா? அத்தனை ஃபோன் நம்பர்ஸ் நம்மளால வச்சுக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய மெமரிய அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வாட்ஸ்அப்ல நம்ம ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா மொபைல்ல பிளேஸ் இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? அப்படி நம்ம விஷயங்கள்ல ஃபுல்லா என்கேஜ்டா இருக்கிறோம். அந்த நேரத்துல அந்த காலகட்டத்துல ஃபோக்கஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருந்தது. ஏன்னா அவங்களுடைய மெமரியில பிளேஸ் இருந்தது. இப்போ நம்ம அதிகமா டிவி பார்த்து, அதிகமா மொபைல் பார்த்து, அதிகமான விஷயங்கள் பண்ண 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 என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய மெமரி, நம்ம சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மெமரி வந்துட்டு குறைஞ்சி போகுது. குறைஞ்சி போல டவுன்லோட் பண்றதுக்கு இடம் இல்லை. அப்போ அந்த எம்டினஸ் ஸ்டேட்ல இருக்கும்போது நமக்கு இன்னும் ஃபோக்கஸ் அதிகமாகும். எது தேவையோ அதை நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்போ கால்குலேட்டர் அப்படின்றது அதிகமா யூஸ் பண்ணாம இருந்தாங்க. அப்படி எவ்வளோ ஒரு பெரிய கணக்கா இருந்தாலும் சரி அப்படியே கால்குலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ கால்குலேஷன் அப்படின்னாவே கால்குலேட்டர் எடுத்துக்கிறது, இல்லைன்னா மொபைல்ல நம்ம கால்குலேட் பண்ணுவோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அதிகமான நம்மளுடைய மெமரியை தேவையில்லாததுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான். அப்போ நம்மளுடைய எபிலிட்டிஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பிசிக்கலா நம்ம சில விஷயங்கள் எல்லாம் வெளியே பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, அது மட்டுமே இல்லாம நமக்குள்ள எது பிசிக்கலா பார்க்க முடியாதோ அதை நம்ம வந்துட்டு பார்க்கறதுக்கு பழகணும். உள்முகத்துல பயணம் பண்ணி எத்தனையோ சைக்கிக் எபிலிட்டிஸ் இருக்கு, அந்த சைக்கிக் எபிலிட்டிஸை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும். ஸோ அப்படி ஆக்டிவேட் பண்ண பண்ண ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு எபிலிட்டிஸ் வரும். ஒருத்தருக்கு ஆஸ்ட்ரல் டிராவல் நடக்கும், ஒருத்தருக்கு வந்து ஆட்டோ ரைட்டிங் வரும், ஒருத்தருக்கு கிளியர் வாய்ஸ் நடக்கும். இந்த கிளியர் வாய்ஸ் அப்படின்னா நமக்குள்ள ஒரு வாய்ஸ் அப்படின்றது கிளியரா பேசும், நிறைய நாலேஜ் நமக்கு வந்துட்டு சொல்லிக் கொடுக்கும். அது நம்மளுடைய ஹையர் செல்ஃபா இருக்கலாம், இல்லைன்னா குருக்களுடைய மெசேஜஸ் வரும். ஸோ அதை போல அது நடக்கும். சில பேர் வந்து பிரமிட் மாஸ்டர்லயே ஒருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு ப்ரோக்ராம் போய் அட்டன் பண்ணணும், மத்தியானம் ப்ரோக்ராம், அந்த குரூப் Meditation சத்சங் ஒன்று நடக்க போகுது. ஆனா டோர் வந்துட்டு வெளியே க்ளோஸ் ஆயிடுச்சு. அவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு உள்ள இவங்க இருக்கிறது தெரியாம டோர் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஆசையா இருந்தது. இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ரூம்குள்ள போயிட்டு உட்காந்துட்டு மெடிடேட் பண்ணாங்க. Meditation பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுடைய ஆஸ்ட்ரல் பாடி போயிட்டு அந்த கிளாஸை உட்காந்துட்டு அட்டன் பண்ணிருக்கு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து டிஸ்கஷன் பண்ணும்போது இதே சப்ஜெக்ட் தான் சொன்னாங்க சாரு அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ தியானம் அப்படின்ற ஒரு விஷயம் பாருங்க, எவ்வளவு அற்புதங்களை நமக்கு வந்துட்டு காட்டுது. அந்த ஆட்டோ ரைட்டிங் கூட நம்ம பார்க்காதது, நமக்கு தெரியாதது, அவங்க மேல் உலகத்துல இருந்து நமக்கு கொடுக்கும்போது நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நம்மளுடைய லைஃப் வந்துட்டு சீக்கிரமா நம்ம ஹையஸ்ட் ஸ்டேட்டுக்கு நம்மளால போக முடியும். இது எல்லாமே லிமிடேஷன் கிடையாது. இது அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா லைக் இப்போ இருக்கிறவங்க பண்ண மாட்டாங்க. ஆனா இது நம்ம பண்ண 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 இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு எபிலிட்டிஸ் அப்படின்றத ஆக்டிவேட் ஆகும். இப்படி நம்ம ஷேர் பண்ணிக்க பண்ணிக்க இங்க என்ன ஆகும்னா கிரவுண்டிங் அப்படின்றது நடக்கும். ஓகே, எனக்கு அந்த மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, அவங்களுக்கு நடக்குது அப்படின்னா நமக்கும் ஏதோ ஒரு எபிலிட்டி இருக்கும், அது ஆக்டிவேட் ஆயிருக்கும். அதை நம்ம கவனிக்க கவனிக்க அந்த எபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரிய வரும். யாரும் இங்க குறைஞ்சவங்க இல்ல, யாரும் இங்க உயர்ந்தவங்க இல்ல. எனக்கு அது நடக்கல அப்படின்ட்டு நீங்க நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு எபிலிட்டிஸ் இருக்கும். அப்போ நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண பண்ண பண்ணதான் நமக்கு ஒரு கிரவுண்டிங் அப்படின்றது நடக்கும். ஒருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும்போது இன்னொருத்தருக்கு ஓகே அவருக்கு அந்த எபிலிட்டி இருக்கா, ஓகே எனக்கு இந்த எபிலிட்டி இருக்கு அப்படின்ட்டு ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்ற ஒரு தாட்ல நம்மள அதிகமாகவோ இல்லைன்னா குறைவாகவோ நினைச்சுக்க மாட்டோம். அந்த டிஸ்கஷன்ல ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் நம்ம வந்துட்டு விஷயங்களை பரிமாறிப்போம். சில பேருக்கு தேர்ட் ஐ மூலமா அவங்க ஹையர் வேர்ல்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. அப்போ அதை நம்ம ஷேர் பண்ணிக்கும் போது ஓ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அது என்ன ஆகும்னா நம்ம தியானம் பண்ணணும், இன்னும் நல்ல மோட்டிவேஷனா இருக்கும் அந்த விஷயங்களை நம்மளால கேட்கும்போது. அடுத்து வர்ற காலகட்டங்கள்ல நமக்கு கவர்மெண்ட் வந்து எல்லாமே ஈக்குவலா, எல்லாரும் ஈக்குவலா பார்த்துக்குவோம். அப்புறமா நம்மளுடைய பசங்களை அவங்களே படிப்பு அப்படின்றத சொல்லி கொடுப்பாங்க. அப்போ வந்துட்டு பிரைவேட் ஸ்கூல்ஸ் எதுவுமே இருக்காங்க. கவர்மெண்ட்டே நல்ல குவாலிட்டியான ஸ்டடீஸை நம்ம பசங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து 2075 2075 நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்துரும் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ டெக்னாலஜி வந்துட்டு சிலது அணு ஆயுதங்கள், அப்புறம் இந்த மாதிரி நியூக்ளியர் பாம்ஸ், இந்த மாதிரி என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எதுவுமே இருக்காது. எப்படி வந்துட்டு இந்த மேன்கைண்ட் பூமிக்கு என்ன விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமோ அந்த மாதிரி டெக்னாலஜி மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. பயிர்களுக்கு மருந்து போடுறதுக்கு ட்ரோன்ஸ் யூஸ் பண்றாங்க. ஆக்சுவலா குரோத் அப்படின்னா அதுதான். நம்ம குரோத் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறது இந்த நேச்சரை ஸ்பாயில் பண்ற மாதிரி இருக்கிறது குரோத்தே கிடையாதுங்க சொல்ல போனா. அப்போ குரோத், ரியல் குரோத் என்ன அப்படின்னா நம்ம நேச்சரை நல்லா உன்னத நிலைக்கு கொண்டு போறதுக்கு மருந்து போடுறது அப்படின்னா அது ஆர்கானிக் மருந்து கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ மருந்துன்னு சொன்னது நம்ம கெமிக்கல் கிடையாது, ஆர்கானிக் மருந்தா நம்ம வந்துட்டு ட்ரோன்ஸை யூஸ் பண்ணிட்டு அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணிட்டு ஹெல்தியான ஒரு விவசாயம் அப்படின்றது பண்ணலாம். இப்படி பல விஷயங்கள், நான் இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளா சொல்லியிருக்கிறேன். அப்படி பல விஷயங்கள் வந்துட்டு டெக்னாலஜியை வச்சு நம்ம இன்னும் உன்னத நிலைக்கு நம்மளால போக முடியும். இதை போல நம்ம பயணம் பண்ண பண்ண சேனலிங், ஹீலிங், ஹிப்னசிஸ், இது எல்லாமே கூட நம்மளால ஈஸியா பண்ண முடியும். சேனலிங் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஹையஸ்ட் நாலேஜ், ஹையர் மாஸ்டர்ஸ் அவங்க கனெக்ட் ஆயிட்டு நாலேஜஸை நமக்கு நம்ம மூலமா மக்களுக்கு கொடுப்பாங்க. அப்புறமா ஹீலிங். இந்த ஹீலிங் வந்துட்டு நம்ம யாருக்கு வேணாலும் பண்ண முடியும். பட் நம்ம பத்ரி சார் என்ன சொன்னாருன்னா, நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த கர்மாஸ் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு இப்போ குறைஞ்ச மாதிரி இருக்கும், ஆனா மறுபடியும் அந்த ஹெல்த் இஷ்யூ அப்படின்றது அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க அந்த பாடத்தை கத்துக்கல. நம்ம போயிட்டு இன்டர்ஃபியர் ஆகுறதுனால அந்த ஹெல்த் இஷ்யூ நமக்கும் வந்துடும். அதனால ஹீலிங் யாருக்கும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ அந்த ஹீலிங் அதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாம், நமக்கு நம்ம ஹீல் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் என்ன அப்படின்னா, அந்த ஹெல்த் இஷ்யூ கிட்ட உட்காந்துட்டு கம்யூனிகேட் பண்ணி நம்ம பெர்மனண்டாவே நம்மளை நம்ம ஹீல் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் டெம்பரரியா பண்றது இல்லாம பெர்மனன்ட் ஹீலிங் அப்படின்றத நம்மளால பண்ணிக்க முடியும். எப்படின்னா கம்யூனிகேஷன் மூலமா தான். ஒரே ஒரு வாட்டி தியானத்துல எந்த கிளாண்ட் கிட்ட பிரச்சனை இருக்கோ அந்த கிளாண்டை நினைச்சுக்கிட்டு, இல்லைன்னா கிட்னி அப்படின்ட்டு kidney problem, stones, kidney stones அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா அந்த கிட்னிஸ் கிட்ட உட்காந்துட்டு நம்ம ஜஸ்ட் ஒரு வாட்டி ஒரு தாட் வச்சு கேட்கணும், என்ன பிரச்சனை, எனக்குள்ள குணங்களை நான் என்ன மாத்திக்கணும், நீ ஏன் வந்த, நீ சரியாகணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம கம்யூனிகேட் பண்ணிக்கும் போது கிட்னி, ஹார்ட்டு, த்ரோட்டு, எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூவா இருந்தாலும் சரி, நம்ம அதுக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது அது கண்டிப்பா நமக்கு சொல்லும். அந்த ஹீலிங் வந்துட்டு பெர்மனன்ட் சொல்யூஷன். ஸோ இதுல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நான் நம்ம PSSMல எவ்வளோ ஹையஸ்ட் நாலேஜ் நம்ம ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத இந்த புக் படிக்கும்போது எனக்கு இன்னும் புரிய வருது. அப்போ இந்த ஹீலிங் அப்படின்றது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் அப்படின்னா, இதையும் தாண்டின நாலேஜ் தானே நமக்கு பத்ரி சார் கொடுத்துருக்காரு. ஹிப்னசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹிப்னசிஸை வந்துட்டு செல்ஃப் ஹிப்னசிஸா நம்ம யூஸ் பண்ணணும், இன்னொருத்தருக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இதுல குறிப்பிட்டிருக்காங்க, ஜஸ்ட் இந்த எபிலிட்டிஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இந்த புக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி நீங்க படிச்சீங்க அப்படின்னா அந்த ஹிப்னசிஸ் பண்றதோ ஹீலிங் பண்றதோ அது பின்னாடி போயிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு நமக்கு ஒரு பவுண்டரிஸ் வச்சுக்கணும் அப்படின்றதுனால நான் சொல்றேன். ஏன்னா ஹிப்னசிஸ் இன்னொருத்தருக்கு நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த கர்மாவும் நமக்கு வந்துடும். சரி, இந்த ஹிப்னசிஸ் எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா செல்ஃப் ஹிப்னசிஸா நம்மளால நமக்கு அது யூஸ் ஆகும். செல்ஃப் ஹிப்னசிஸ் அப்படின்னா இப்போ நம்ம ஏதாவது ஒரு பழக்கங்கள்ல இருக்கும், கெட்ட பழக்கமோ இல்லைன்னா சில வருஷமா நமக்கு ஒண்ணு பழகிட்டு இருக்கும். என்ன அப்படின்னா இன்னொருத்தரை பார்த்து கம்பேர் பண்ணிக்கிறது, இல்லைன்னா நம்மளை நம்ம குறைவா எடை போடுறது, இல்லைன்னா நம்மளை நம்ம ரொம்ப ஹையா சுப்பீரியரா நினைச்சுக்கிறது, ஈகோயிஸ்டிக்கா பிஹேவ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம செல்ஃப் ஹிப்னசிஸ் மூலமா தூங்குறதுக்கு முன்னாடி இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்துட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆக்டிவ் ஆகும் அரை தூக்கத்துல. அந்த நேரத்துல நமக்கு நம்ம கமாண்ட்ஸ் கொடுத்துக்கணும். நீ நல்லா தான் இருக்க, உன்னை நீ அக்செப்ட் பண்ணு, அவங்க கூட கம்பேர் பண்ணிக்காத, எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடாது, உன்கிட்ட என்ன இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணு. அழகு அப்படின்றது ஒரு பொருள் கிடையாது, பிரபஞ்சமே அழகுதான். இங்க ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஒரு பூ ரொம்ப அழகா இருக்கு, ஓஷோ மாஸ்டர் சொல்வார், ஒரு பூ ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு நீங்க அந்த அழகை நீங்க அண்டர்லைன் பண்ணீங்க அப்படின்னா நீங்க அசிங்கத்தையும் நீங்க அண்டர்லைன் பண்றீங்க. அங்க என்ன நடக்குது அப்படின்னா அங்க ஜட்ஜ்மெண்ட், நீங்க ஜட்ஜ் பண்றீங்க. அப்போ அதே பூ வாடிச்சு அப்படின்னா அது அசிங்கம்னு சொல்லுவீங்களா? அதே பூ மொட்டா இருந்தது அப்படின்னா அது நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்களா? அந்த பூ விரிஞ்சா மட்டும் தானா? அப்போ அந்த மொட்டு நல்லா இல்லை அப்படின்னா, மொட்டே இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்படி கிரியேஷன் அப்படின்றது வெளியே வரும்? இங்க பிரபஞ்சத்துல இருக்கிறது எல்லாமே அழகுதான். அழகு அப்படின்றது கூட சொல்லக்கூடாது, அது அப்படி இருக்கு. அப்புறம் மறுபடியும் அதை சொல்லக்கூடாது இல்லையா? அழகு அப்படின்னா மறுபடியும் அசிங்கம் அப்படின்றத நம்ம வந்துட்டு அண்டர்லைன் பண்றோம். அப்படி நம்ம எப்படியெல்லாம் தப்பா யோசிக்கிறோமோ அது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இல்லைன்னா தியானத்துக்கு உட்கார்றதுக்கு முன்னாடி செல்ஃப் ஹிப்னாசிஸ் பண்ணிட்டு நம்மளை நம்ம செக் பண்ணிட்டு எங்கெல்லாம் நம்ம ஒரு ஒரு வாட்டி நம்ம வந்துட்டு அதிகமா பேசிக்கிட்டு இருப்போம் தேவையில்லாம, இது அந்த அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஓகே, நான் இங்க ரொம்ப அதிகமா பேசுறேன். அது நம்ம தூக்கத்துக்கு முன்னாடி, தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லைன்னா தியானத்துக்கு உட்கார்றதுக்கு முன்னாடியோ உட்கார்ந்துட்டு செல்ஃப் ஹிப்னாசிஸ் பண்ணணும். நான் எது தேவையோ அது வரைக்கும் பேசுவேன். நெகட்டிவ்ஸா பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இல்ல, நான் இதுக்கு மேல நெகட்டிவா பேச மாட்டேன், பாசிட்டிவா பேசுவேன். அப்படி அந்த செல்ஃப் ஹிப்னசிஸ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்குள்ள இருக்கிற எபிலிட்டிஸ் இன்னுமே ஹையா இன்க்ரீஸ் ஆகும். தேவையில்லாததை நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃப் ஹிப்னசிஸ் பண்ணிக்கும் போது நமக்கு இன்னுமே நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் குரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் டூல்ஸ். இந்த டூல்ஸ் எல்லாத்தையும் நமக்கு நம்ம தான் யூஸ் பண்ணிக்கணும், நம்ம யாருக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த தெளிவோட நம்ம இன்னைக்கு இந்த செஷனை க்ளோஸ் பண்ணிக்கலாம். Thank you masters.